ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புரை ஏறுதல் பற்றி. இது எப்போ ஏற்படும்? பொதுவாக சாப்பிட்றப்ப, தண்ணி குடிக்கிறப்ப, அதாவது பேசிக்கிட்டே சாப்பிட்றப்ப, ஃபோன் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றப்ப, சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றப்ப, இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு புரை ஏறும். நாம் அதுக்கு என்ன சொல்லுவோம்? நம்மளை யாரும் நினைக்கிறாங்க போல், என்னை யாரோ திட்டுறாங்க போல், இந்த மாதிரி சொல்லுவோம். பொதுவாக நம்மளை யாரும் நினைக்கிறதுனால இந்த புரை ஏறலை, நம்ம நினப்பு வேறு எங்கேயோ இருக்கிறதுனால தான் இந்த புரை ஏறுது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நமக்கு புரை ஏறுறப்ப சில சமயம் உணவு துகள்கள் மூக்கு வழியாக வெளியேறும். சில சமயம் வாமிட் பண்ணுறப்ப கூட சில பேருக்கு மூக்கு வழியாக வாமிட் வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, உணவு பாதையும் மூச்சு பாதையும் தொண்டைக்கிட்ட ஒரு இடத்துல சந்திக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவு பாதைக்குள்ளே போகாமல் மூச்சு பாதைக்குள்ளே போயிட்டா என்ன ஆகும்? மூச்சடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. இதை தடுக்கிறதுக்கு தான் இயற்கையாகவே நம்ம உடலில் எபிக்ளாட்டிஸ் அப்படிங்கிற மூடி போன்ற ஒரு அமைப்பு உள்ளது. இந்த மூடி போன்ற எபிக்ளாட்டிஸ் என்ன பண்ணுன்னா, நம்ம மூச்சு விடுறப்ப மூச்சு பாதையை திறந்தும் சாப்பிட்றப்ப இந்த மூச்சு பாதையை மூடியும் நம்மளை பாதுகாக்குது. இப்போ நம்ம சாப்பிட்றப்ப எபிக்ளாட்டிஸ் சுவாச பாதையை மூடி இருக்கும். ஆனால் நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்றதுனால இந்த எபிக்ளாட்டிஸ்க்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகி அது மூடுறதா இல்லை திறக்கிறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் ஆகிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சைல்ட்ஹுட்டில் ஒரு விளையாட்டு விளாண்டுருப்போம், கான்சன்ட்ரேஷன் கேம் விளாண்டுருப்போம். சிட் டவுன், லெஃப்ட், ரைட் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அதை ஃபாலோ பண்ணி ஒரு கேம் விளாடுவோம். இதை நம்ம அதிகமாக மாற்றி மாற்றி சொல்கிறப்ப, ஃபாஸ்ட்டாக சொல்கிறப்ப நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். அதே மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறதுனால, பேசிக்கிட்டே சாப்பிட்றதுனால இந்த எபிக்ளாட்டிஸ் கன்ஃபியூஸ் ஆகி உணவு பாதைக்குள்ளே போக வேண்டிய உணவு துகள் சுவாச பாதைக்குள்ளே போயிடும். அப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூச்சு பாதைக்குள்ளே போயிடுச்சுன்னா அதை நம்ம உடல் ஏற்றுக்காது. அப்போ என்ன ஆகும்னா, டயாஃப்ரம் அப்படிங்கிற உதர விதானம் மேல் நோக்கி அழுத்தப்பட்டு லங்ஸ் சுருங்கி வேகமாக ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை வெளியேற்றும். அப்படி வெளியேற்றப்ப தான் அது மூக்கு வழியாக வெளியேறி நமக்கு மூக்கு பாதையிலலாம் ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. இதே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு பெரிய அளவில் இருந்துச்சுன்னா அந்த பெரிய உணவுத்துகள் மூச்சு பாதையில் அடைச்சி மூச்சடைப்பு ஏற்பட்டு உடனே உயிரிழக்க ஏற்படும். அவங்களுக்கு மூச்சடைச்ச சில வினாடிலேயே நாம் அவங்களுக்கு முதலுதவி கொடுக்கணும். அதுக்கு பேர் ஹெய்ம்லிச் மேனோவர். இது நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முதலுதவி. இப்போ ஒருத்தவங்களுக்கு சாப்பிட்றப்ப மூச்சடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு பேக்கில் போய் நம்ம கைகளை அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து அவங்க தொப்புள்கிட்ட கையை ஒரு கையால் இன்னொரு கையை மூடி அழுத்தி அமுக்கணும். அப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக அமுக்கிறப்ப உள்ளே அதே மாதிரி உதரவிதானம் அழுத்தி லங்ஸ் சுருங்கி அது ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த ஃபாரின்
பெரிய உணவு துகள் வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் உடனே வெளியில் வந்துடும்.
இந்த ஹெய்ம்லிச் மேனோவரை பேபிஸ்க்கு எப்படி பண்ணணும், அடல்ட்ஸ்க்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சின்ன குழந்தைகள் கோழி குண்டு, காயின்ஸ் இந்த மாதிரி பொருட்களை வாய்க்குள்ளே வைக்கிறதுனால அவங்களுக்கும் இந்த மாதிரி மூச்சடைப்பு ஏற்படும். அப்போ அவங்களுக்குமே இந்த மாதிரி ஹெய்ம்லிச் மேனோவர் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஃபீட் பண்ணுற மதர்ஸ் குழந்தைங்களுக்கு படுக்க வச்சு தயவு செஞ்சு பால் கொடுக்காதீங்க. அதனாலேயும் மூச்சடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலட்சியமாக சாப்பிட்றதுனால எந்த அளவுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இனிமேலாச்சும் நம்ம கவனம் சிதறாமல் சாப்பாட்டை நல்லா மென்று சாப்பிடணும். இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.